திமுகவுடன் மக்கள் நீதி மய்யம் கூட்டணியா? விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என தகவல். விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் லட்சுமணன் இணைகிறார். லட்சுமணன், தற்பொழுது மக்கள் நீதி மய்யத்தின் அரசியல் நிலைப்பாடு என்னவாக இருக்கின்றது? திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்க வாய்ப்பு இருக்கிறதா? அரசியல் களம் எப்படி இருக்கிறது? எந்த தொகுதியில் போட்டியிட வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுகிறது? சொல்லுங்க.
வணக்கம் மோகன்ராஜ். வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் திமுகவுடன் கூட்டணி வைக்க உள்ளதாக தற்போது நமக்கு தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம் என்றால் நாடாளுமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெறுகிறது என மக்கள் நீதி மய்யம் முடிவெடுத்துள்ளதாகவும் நிர்வாகிகள் கூட்டம், அதாவது கடந்த 2 வாரங்களுக்கு நடைபெற்ற நிர்வாகி கூட்டத்தில் ஆலோசிக்கப்பட்டதாகவும் தொடர்ந்து தகவல் வெளியாகி வருகிறது. விரைவில், அதாவது கூடிய விரைவில் நாடாளுமன்ற தேர்தலுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அதாவது கூட்டணியாக யாரு கூட இருக்கும் என்று அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கூடிய விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் தற்போது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக திமுகவில் கூட்டணியில் கோவை மற்றும் தென் சென்னை தொகுதிகளை மக்கள் நீதி மய்யம் கேட்க உள்ளதாகவும் தற்போது அவர்கள் முடிவு செய்துள்ளதாக தற்போது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த தென் சென்னை மற்றும் இந்த கோவை பகுதிகளில் எங்களுக்கு இந்த போட்டியிட வாய்ப்பு தர வேண்டும் எனவும் கோரிக்கை வைக்க உள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மக்கள் நீதி மய்ய கட்சி தலைவர் Kamal Haasan கோவை அல்லது தென் சென்னை தொகுதியில் போட்டியிடுவதாக வாய்ப்புகள் அதிகமாக உள்ளதாக தற்போது உறுப்பினர்கள் பக்கத்திலிருந்து நமக்கு தகவல் தெரிவிக்கப்படுகிறது. மக்கள் நீதி மய்யம் கட்சியின் சென்னை மண்டல நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது நாளை நடைபெற உள்ள நிலையில் அதற்கான கருத்து கேட்பு கூட்டமானது நாளை தொடர்ந்து நடைபெற்ற நிலையில் அந்த தென்பாக பகுதியில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்கள் வரவேற்பு எப்படி இருக்குது என்றும் இந்த தென் சென்னையில் இருக்கக்கூடிய மக்களின் வரவேற்பு எப்படி இருக்கு என்பதும் குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பிப்ரவரி 4ஆம் தேதி கோவை மண்டல நிர்வாகிகளுடன் ஆலோசனையானது கூட்டம் நடைபெறுகிறது. அதிலும் இந்த நாடாளுமன்ற தேர்தல் குறித்த முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திற்கு பிறகு அதிகாரப்பூர்வமானது, அதாவது இந்த கூட்டணி யாருடன் எந்த தொகுதியில் இடம்பெற வேண்டும் என்பதற்கு அதிகாரப்பூர்வ அறிவிப்பானது அந்த 4ஆம் தேதிக்கு பிறகு அறிவிக்கப்படும் எனவும் தற்போது தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோகன்.
விவரங்களுக்கு நன்றி லட்சுமணன்.